நடிகர் ajithkumar நடிப்புல வரக்கூடிய பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய படம் தான் good bad ugly. Adhik Ravichandran இயக்கி இருக்கக்கூடிய இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கு. இப்படியான நிலையில அஜித் ரசிகர்களுக்கு இந்த படத்தோட மேல பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதால படத்துக்கு மாசான ஓபனிங் கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வெறித்தனமான வேலையில ஈடுபட்டுட்டு வராங்க. இதுல திருநெல்வேலி இருக்கக்கூடிய தியேட்டர் வளாகத்தில் அமைக்கப்பட்டுட்டு வந்த அஜித்துடைய கட் அவுட் வந்து சரிந்து விழுந்திருக்கு. அந்த காட்சி இணையத்துல வேகமா பரவிட்டும் வருது. ajithkumar நடிப்புல வரக்கூடிய வியாழக்கிழமை வெளியாக இருக்கக்கூடிய படம் தான் good bad ugly. இந்த படத்துல அஜித்தோட த்ரிஷா, சிம்ரன், பிரசன்னா, பிரபு, யோகி பாபு உள்ளிட்ட பலருமே நடிச்சிருக்காங்க. படத்துல அஜித்துக்கு வில்லனா ஜாக்கி ஜெரப் மற்றும் அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஜி we Prakash Kumar வந்து இசையமைச்சிருக்காரு. படத்துக்கான அட்டகாசமான தீம் மியூசிக் கொடுத்திருக்கிறதால ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. good bad ugly படம் அஜித்துடைய அறுபத்தி மூணாவது படமா இருக்கு. இந்த படத்தை தயாரிக்கிறது மூலமா தமிழ்ல காலடி எடுத்து வைக்கிறாங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம். இந்த படத்துடைய அறிவிப்பு வந்ததுல இருந்தே ரசிகர்கள் இணையதளத்துல ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. குறிப்பா படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் மில்லியன் கணக்குல எக்ஸ் பக்கத்துல பார்த்திருக்காங்க. இது தனி சாதனையை படைச்சிருக்கு. அஜித்துக்கு இந்த ஆண்டுல வெளியாகக்கூடிய இரண்டாவது படம் good bad ugly. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதத்துல வெளியான விடாமுயற்சி படம் ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெறல. ஆனா good bad ugly படத்துக்கு மேல ரசிகர்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே நல்ல வரவேற்பு இருக்கிறதால படத்துடைய ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே படத்துடைய டீசர், ட்ரெய்லர் மற்றும் ரெண்டு பாடல்கள் படக்குழு வெளியிட்டிருக்கிறாங்க. இது அனைத்துமே ரசிகர்களோட மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறதால படம் ரிலீஸ் ஆகக்கூடிய தினத்துல தியேட்டர்ல திருவிழா கொண்டாட்டமா இருக்கணும் அப்படின்றதுக்காக ரசிகர்கள் தயாராகிட்டு வராங்க. படத்துடைய டீசர் மற்றும் ட்ரெய்லர் இருபத்தி நாலு மணி நேரத்துல யூடியூப் தளத்துல முப்பத்தி ரெண்டு மில்லியன் பார்வையாளர்களை கடந்திருக்கு. இதன் மூலமா தமிழ் சினிமா வரலாற்றிலேயே இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகமானவரால பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரெய்லர் மற்றும் டீசர் அப்படின்ற சாதனையை படைச்சிருக்கு good bad ugly. படம் ரிலீஸ் ஆக இன்னும் மூணு நாட்கள் மட்டுமே இடையில இருக்கிறதால ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதுமே தியேட்டர்கள்ல கட் அவுட் வைக்கிறது, பேனர் வைக்கிறதுன்னு பரபரப்பா செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்படியான நிலையில திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பி எஸ் எஸ் மல்டிபிளெக்ஸ் திரையரங்குல அஜித் ரசிகர்களுடைய ஏற்பாட்டுல கட் அவுட் வைக்கப்படக்கூடிய பணிகள் வந்து நடைபெற்றுட்டு வருது. இதுல தியேட்டர் உயரத்தை விட மிக உயரமான கட் அவுட், அதாவது சுமார் இருநூறு அடிக்கு கட் அவுட் அமைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. மாலை நேரத்துல மிகவுமே பலத்த காற்று வீசி இருக்கிறதால கட் அவுட்டுக்கு அமைக்கப்பட்டிருந்த ஆங்கிள் வந்து ஆடி இருக்கு. அதனால தொழிலாளர்களும் ரசிகர்களும் கவனமா செயல்பட்டு அங்கிருந்து வெளியேறி இருக்காங்க. காற்றுல கட் அவுட் முற்றிலுமா சாஞ்சு விழுந்திருக்கு. இது தொடர்பான வீடியோ இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. நல்ல வாய்ப்பா இந்த விபத்துல யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. இந்த வீடியோவை பகிர்ந்திருக்கக்கூடிய விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் அதிக உயரங்கள்ல கட் அவுட் வைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு தடை விதிக்குமா அப்படின்ற கேள்வி எழுப்பி பதிவு ஒண்ணு பதிவிட்டிருக்கிறாரு. இவருடைய இந்த கேள்வியும் இணையவாசிகள் மத்தியில பெரிய அளவு கவனம் பெற்றிருக்கு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.